Good morning. என்னோடய டே எப்படி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இன்றைக்கி இதுதான் கோவில் கோலம் போட்டது வாசலில்.
ம் ம்
காலையிலே குயில் சத்தம் நல்லா இருக்கும். மோட்ரு போட்டது ஆஃப் பண்ணியாச்சு. தண்ணி வந்துட்டு முருங்கை மரத்துக்கு தான் போகுது. அதனால தான் சரி கொஞ்சம் டேங்க் ரொம்பனாலும் பரவாயில்லன்னு விட்டுறது நாங்கள், செடிக்கு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. குயில் சத்தம் நல்லா இருக்குங்களா? காலையில் டைம் நல்லாயிருக்கும் கிச்சனில் நின்று வேலை பார்க்குறதுக்கு இந்த சவுண்டுக்கெல்லாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வெயில் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா கஷ்டம். காலையிலே எனக்கு ஒரு சர்ப்ரைஸ், என் ஹஸ்பண்ட் பண்ண வேலை பாருங்கள். ஹஸ்பண்ட் வந்து நைட்டில் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறமா தான் சொன்னாங்க ரெடி பண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. காலையில் வந்தால் எனக்கு சர்ப்ரைஸ்.
எங்கே ஓடி ஒளியிற? ம் இங்கே பாருங்கள், இந்த ஒரு எலி இருந்துட்டு சோஃபாலாம் கடிச்சு விட்டுருச்சு. வீட்டில் இருக்க காய்கறி துணி வரைக்கும் கிழிச்சு விட்டாப்புல இவர். நம்மளை ரொம்ப பாடாக படுத்திட்டாங்க. ஹஸ்பண்ட் செம்ம டென்ஷன் ஆகிட்டு இதுக்குன்னு புதுசாக ஒன்று வேறு வாங்கிட்டு வந்தாங்க, எலி பிடிக்கிற கூண்டு வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளாக வச்சாங்க. மாட்டிட்டாப்புல சார். இன்னைக்கு படாத பாடுபடுத்தி விட்டுருச்சுங்க வீட்டில். இன்னும் ஹஸ்பண்ட் எழுந்துக்கல. அவரை பார்த்தாருன்னா செம்ம ஹாப்பி ஆகிடுவார். எப்போ பாரு கண்ணு முன்னாடி டுக்கு டுக்குன்னு ஓடுது, டுக்கு டுக்குன்னு ஓடியாருது. எங்கே தான் போகுது எங்கே தான் வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி ஓடுறதும் ஓடியாருதும். ஆ மாட்டினியா நிக்கினி? இந்த மாதிரிலாம் யார் வீட்டில் இருக்கும் சொல்லுங்கள்.
காலையிலையா, அதனால் டீ போட்டாச்சு. எப்போவுமே டீ வைக்கும்போது கூடவே தண்ணி வச்சிருவேன், ஜீரக தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் டீ தூள் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இஞ்சி நசுக்கி வச்சுருக்கேன்னா இனிமேல் தான் போடணும். இனிதான் வேலை ஸ்டார்ட்டே ஆகும். டிஃபன் செய்யணும். அப்படியே தொடங்கிருச்சு. பாப்பா வந்துட்டாங்க.
பையனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். இந்த வழியாக தான் இன்றைக்கி போயிருக்கேன். பச்சை மிளகா பாருங்கள், வாழை மரம், நிறைய செடிங்கள்லாம் இருக்குது, பூவெல்லாம் இருக்குது.
இந்த வழி தான் பையனை இன்னைக்கு ஸ்கூல் கொண்டு போய் விட்டேன். நெல்லிக்காய் இருக்குது நிறையா மேலே, தெரியுதுங்களா? இது ஒரு பூச்செடி, அழகாக இருக்குல்ல? வேறு வழியில் எங்கள் வீட்டு சாக்கடையாக இருக்குது, தண்ணிங்களா இருக்குங்களா? இதுலேருந்து ப வந்தால் பையனுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் இந்த ரூட்டை யூஸ் பண்ணிட்டேன் இன்னைக்கு.
பக்கத்து வீட்டு வழியாக வந்து கொண்டு போய் விட்டுட்டு வரேன் பையனை.
நான் கிளம்பிட்டேன் பையனை ஸ்கூல்லேருந்து கொண்டு வர்றதுக்கு. காலையில் இந்த வழியாக தான் காமிச்சேன். குளித்த தண்ணிலாம் சாக்கடை இருந்துச்சுங்களா, அது இப்போது ட்ரை ஆயிடுச்சு. ஸ்கூல் வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தா தெரியும் பசங்க அங்கே உள்ளே இருப்பாங்க.
கொடுத்தாங்க இன்னைக்கு ஸ்கூலில். என்ன அம்மா சொல்லி கொடுத்தாங்க? ஒன்றும் சொல்லி தரலையா? விளையாட வச்சாங்களா? சரி பொறுமை பார்த்து.
நான் தூக்குறேன்னு சொன்னால் கூட சார் கேட்கல, நானே தான் நடப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சி நடந்து வராரு. ஆனால் இந்த ரூட்லலாம் நான் அவனை நடக்கவே விட மாட்டேன். அவரை நான் தூக்கிட்டு தான் வருவேன். இன்னைக்கு அடம் பிடிச்சி நடந்து வராரு வேகமாக.
வந்துட்டீங்களா ஸ்கூல்லேருந்து? கடைக்கு போக போகிறீங்களா?
இன்னைக்கு போல.
போலியா?
ஆ
என்கிட்ட பேசுகிறேன்னு பாப்பா கிட்ட பேசுவோம் அப்புறம்.
அப்ப பேசுவாரு. என்னம்மா சொல்லுறாங்க?
என்னாச்சு என்னாச்சு? பசங்களும் ஒரே சத்தம் போடுது, கூட பேசுறானே இப்போ.
ஓரளவுக்கு பேசுறாரு.
அம்மா போட்டோ பிடிக்கிறாங்கடா.
எங்க கிளம்பிட்டீங்க?
கிறிஸ்மஸ்க்கு வந்து கிஃப்ட்டு வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணணுமா கிட்ஸுக்கு, அதை பேக் பண்ணுறதுக்கு தான் வந்துட்டுருக்கேன். ஷாப் வந்துருக்கேன் இங்கே ஸ்டேஷ்னரி ஷாப்பு.
எந்த கலர் அண்ணா?
இதுதான் பையனுக்கு வாங்கியிருக்கிறது. அது என்னென்னா கிறிஸ்மஸ்க்கு வந்துட்டு ஸ்கூலில் வந்து செலிப்ரேஷன் இருக்காம். சாண்டா வந்துட்டு கிஃப்ட்டை வந்து பசங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவாங்களாம். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட்டை வாங்கி நமக்கு பசங்களுக்கே தெரியாமல் டீச்சர்ஸ் கிட்ட கொடுக்கணுமா. அது சாண்டா வந்துட்டு பசங்களுக்கு கொடுத்துருவாங்களாம். கிட்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறது அந்த எக்ஸைட்மெண்ட்டெல்லாம் வீடியோ எடுத்து நாங்கள் அவங்களுக்கு அனுப்பணுமா. இதெல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து எங்களுக்கு சொன்னது. ஸோ அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கிஃப்ட் வாங்கி அதை ரேப் பண்ணி அதை நான் ஸ்கூலில் கொடுக்கணும். அப்புறம் பையன் வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்டில் ஓப்பன் பண்ணி பார்க்குறது வீடியோ எடுத்து அனுப்பணும். ஸ்கூலில் அவங்களுக்கு ஹோம்ஒர்க்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் பேரண்ட்ஸ்க்கு நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. எவ்வளோ ஹார்ட் ஒர்க். கிஃப்ட்டை நான் வந்துட்டு பையனுக்கு தெரியாமல் ஸ்கூலில் கொடுத்துட்டேன். அதை வந்து பையனுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதை தான் அவர் ஓப்பன் பண்ணுறாரு பாருங்கள். அவரோட எக்ஸைட்மெண்ட்டை நான் வந்துட்டு வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதான் எடுத்துகிட்டு இருக்கேன். சார் வந்து என்ன இருக்குன்னு பிரித்து பார்க்குறாங்க. இங்கே நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன், ஹஸ்பண்ட் ஒரு வீடியோ எடுக்கிறாங்க.
ஏய்.
ஓப்பன் பண்ணுங்க. ஆ ஓப்பன் பண்ணு. வாவ்,
அவ்வளோதாங்க கிறிஸ்மஸ் கிஃப்ட் என் பையனுக்கு இதுதான். எப்படி இருக்கு சொல்லுங்கள். ஸ்கெட்ச் கலர் பண்ணுறது.
என்னம்மா? ம் இதெல்லாம் என்னன்னு பாருங்க. எங்க பாருங்க.
ഇതില് ഇതില് വെച്ചിന്, ഇതില് കണ്ടാ, ഇതിലിങ്ങനെ കിങ് ഫിഷറിൽ അതേപോലെ ഇതിൽ വെച്ചിന്.
கலர் கலர் அடிபட்டும்.
ഇതില് കളർ അടിക്കണം, ഇതിൽ ഫുള്ളും കളർ അടിക്കണം കേട്ടോ. ഇതിൽ കളർ അടിക്കണം, നമുക്ക് അങ്ങനെ വെച്ച് കാണിച്ചാൽ. ഇതിലെന്താണുള്ളത് കണ്ടാ, ഇതിൽ ബീക്കില് റെഡ് കളർ.